ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி வைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ், கொத்தமல்லி புதினா அரைச்சி வச்சுருக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 டீஸ்பூன் நெய், இறைச்சி மசாலா பட்டை போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கு, சிக்கனை ஊற வச்சுருக்கு மசாலா போட்டு, 2 மிளகாக்காவை நாலாக கீறி வச்சுருக்கு, 2 தக்காளி, 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 3 டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுப்போம். லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுப்போம். கட் பண்ணி வச்சுருக்க மிளகாவை போடலாம். கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கலாம். இனி அது வதங்கிறது வரைக்கும் கிண்டி விட்டுப்போம். வதங்கின மாதிரிக்கு தக்காளி போட்டுப்போம். கிண்டி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை போட்டுப்போம். அப்புறம் அரைச்சி வச்சிருந்த கொத்தமல்லி புதினா போட்டுப்போம். தயிர் கொஞ்சமாக, கிண்டி விட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இந்த கப்புக்கு 3 கப் அரிசி இந்த கப்புக்கு 3 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கு. அரை மணிக்கூர் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கு. இது இனி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி. அப்போ நம்ம 4.5 கப் தண்ணி ஊற்றி, அப்புறம் எலுமிச்சை சாறு கொஞ்சமாக ஊற்றி புதினா போட்டுப்போம். அப்புறம் மூடி வச்சிடலாம். விசில் போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் விசில் வருதான்னு பார்த்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.